Welcome to Athiyan Institute. Paper one ஆசிரியர் நியமன தேர்வு, அதாவது ஒன் டு ஃபிஃப்த் ஹேண்டில் பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் எஸ்ஜிடி டீச்சர்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வரப்போது. நீங்கள் இப்போ நோட்டி பார்த்துருப்பீங்க நியூஸ்லாம், ரீசெண்டாக தௌசண்ட் போஸ்டிங் இருந்துச்சு, இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது நேரடி நியமனம் அப்படின்னு சொன்னேன். அதையுமே நிறையா பேர் டவுட்டோட மெசேஜ் பண்ணீங்க. ஓகே ரைட். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எவ்வளோ போஸ்டிங் மொத்தம் இருக்குது, இப்போ ஆயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க, மொத்த போஸ்டிங் எவ்வளோ இருக்குது, இதுவரை எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு எவ்வளோ பேர் காம்படிஷனாக வருவாங்க, காம்படிட்டராக இருப்பாங்க, ரைட்லா? ஸோ இதில் எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்குது, இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்டிங் எதுவும் ஆட் ஆகுமா, இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு ஒரு பூஸ்டப்போட நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க அடுத்த லெவல் போகிறதுக்கு. நான் இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்போ தான் நிறைய பேர் கேட்குறீங்க எப்போ எக்ஸாம் வரும்னு. இப்போயும் எக்ஸாம் எப்போ வரும்னு கேட்குறீங்க. நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே ஏப்ரலில் எக்ஸாம் இருக்கும், கண்டிப்பாக பொங்கலுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வந்துடும் சொன்னேன். கண்டிப்பாக பொங்கல் ஹாலிடேஸில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? நல்லபடியாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. பாப்போமா, கவனிங்க. அதாவது இது வந்து ஒரு சந்தேகத்தோடய எப்பயுமே பார்ப்பீங்க அப்படின்றதுக்காகவே பேப்பர் நியூஸோடய வந்திருக்கேன், கவனிங்க. ஸோ இது என்னென்னா, இந்து தமிழில் கொடுத்துருந்த இந்த பேப்பர் நியூஸ் பாருங்களேன். ஸோ இந்த நியூஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு பேர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ஜூம் பண்ணவா பாருங்களேன். தமிழக தொடக்க கல்வித்துறையின் கீழ் உள்ள பள்ளிகளில் ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் நேரடி நியமனம், போட்டித் தேர்வு குறித்து அறிவிப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல ஜூம் பண்ணவா பாருங்க. போட்டித் தேர்வு குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகிறது. சரிங்களா? ஸோ குழப்பிக்கவே வேணாம். அதாவது அந்த டவுட் கேட்டிருந்தீங்க, சொல்கிறேன். நேரடி நியமனம்னா ஒன்றும் இல்லைங்க, எப்பயுமே இது ஒரு ஃபார்மாலிட்டி. என்ன ஃபார்மாலிட்டினா, கவர்மெண்ட் முதல் ஒப்புதல் கொடுக்கணும், இத்தனை போஸ்டிங் போட்டுக்கோங்க அப்படின்னு யார்கிட்ட, நம்ம trb டிபார்ட்மெண்ட்டை சொல்லணும். இப்போ ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரம் சொன்னாங்க, ஒரு ஐநூறு சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங்காக போட்டுக்கோங்க அப்படின்னு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அந்த ஒப்புதல் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணணும்னா, அந்த போஸ்டிங் போடுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஓகே ஓகேங்களா? இப்போ நமக்கு பெர்மிஷன் வந்துருச்சு இல்லையா, இனி நோட்டிஃபிகேஷனை கொடுத்து எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போட போகிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? எத்தனை பேருக்குன்னா ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ அதில் இன்னொன்று ஹெட்லைனில் போட்டிருக்காங்க, தேர்ச்சி பெற்ற நாற்பத்தெட்டாயிரம் பேர், மொத்தம் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் பாருங்களேன், நாற்பத்தி எட்டாயிரம் பேர் இப்பணிக்காக காத்திருக்கின்றன அப்படின்னு போட்டிருக்கு. ஃபார்ட்டி எயிட் தௌசண்டா இல்லையா அப்படின்றத சொல்கிறேன், கவனிங்க. ரைட். அதுக்கு முன்னாடி எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்றத பார்த்தோம்னா, எங்க இந்த இடத்துல கொடுத்துருக்காங்களா, ம் தெரியுதா? பார்ப்போம். சரி பாருங்க, எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ எண்ணிக்கையிலான காலி இடங்களில், சரிங்களா? அந்த பேப்பர் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது போக உங்களுக்கு சில வாட்ஸ்அப் யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை கிளியராக தெரியல, நான் டேரெக்டாகவே சொல்லிடுறேன், கவனிங்க. எதுக்காக இதை காமிச்சு சொல்கிறேன் அப்படின்னா, பேப்பர் நியூஸ் அப்போ தானே நம்புவீங்க அப்படின்றதுக்காக தான் இதை காமிச்சு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். பார்ப்போம். மொத்தம் எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு போஸ்டிங் வேக்கன்சி இருக்குன்னு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. எப்போ? போன இயருக்கு, போன வருஷம் கல்வியாண்டு வர லிஸ்ட் எடுத்திருக்காங்க. எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு பேர் வரை இருக்காங்க. ஓகே, ஆனால் நமக்கு இப்போ போஸ்டிங் ஆயிரத்தி ஐநூறு, மொதல் ஆயிரம், அதுலேயும் பாருங்க, மொதல் ஆயிரம் பெர்மிஷன் கொடுத்தாங்க, இப்போ ஆயிரத்தி ஐநூறு. ஏன் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க? இது எதை கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டோட நிதிநிலை அப்படின்றது அந்த நிதியமைச்சர் ஹேண்டில் பண்ணுவார் இல்லையா, அவர் பார்த்து இத்தனை பேருக்கு தான் இப்போ சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாரு. அதை வச்சு தான் இந்த ஆயிரத்தி ஐநூறு போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இந்த ஆயிரத்தி ஐநூறு ஃபில் பண்ணிட்டு பார்ப்பாங்க, இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ வேணும் இப்போதைக்கு அர்ஜென்ட், இது எல்லாமே போஸ்டிங் போட வேண்டியது தான், சரிங்களா? ஆனால் இப்போதைக்கு அர்ஜென்ட்டை முதல் ப்ராப்ளமாக சரி பண்ணுவோம் அப்படின்னு முதல் சரி பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ போஸ்டிங்கிறது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இவ்வளோ போஸ்டிங் இருக்குது, இன்னும் டூ இயர்ஸ்க்குள்ளே இந்த போஸ்டிங் ஃபுல்லாக போடணும், அதை புரிஞ்சுக்கோங்க. இது போக அடுத்து ரிட்டையர்ட் ஆக போகிற லிஸ்ட் வேறு இருக்குது, அதுவே இந்த நியூஸில் சொல்லியிருக்காங்க, அதையும் காமிக்கிறேன், சரிங்களா? ஸோ இது எதுக்காக இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த போஸ்டிங்கை நம்பி படிக்காதீங்க, சரிங்களா? இந்த போஸ்டிங்கை நம்பி படிக்கக்கூடாது. போஸ்டிங் நீங்கள் போயிட்டு உங்களுக்கு trb யை பற்றி தெரியுமான்னு தெரியல, trb யில் பாஸ் பண்ணி போன டீச்சர்ஸ்க்கெலாம் தெரியும். ஸோ அந்த டீச்சர்ஸ்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுவீங்க, இந்த ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங் கூட போட்டுருவாங்கன்னு வச்சுக்கிடுவோம், ஜூன் ஆகஸ்ட்டில் இந்த போஸ்டிங்கை போட்டுறாங்க, ஓகே ரைட். இந்த போஸ்டிங் போட்டதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழித்து திரும்ப இன்னொரு ஐநூறு போஸ்டிங், ஆயிரம் போஸ்டிங், ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வேணும் அப்படின்னா, ஏற்கனவே பா பாஸ் பண்ணுவாங்க அந்த லிஸ்ட்டில் செகண்ட் லிஸ்ட்டு போடுவாங்க. செகண்ட் லிஸ்ட்டு போட்டு கட் ஆஃப் போட்டு பழையபடி கூப்பிடுவாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாய் போனதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு லிஸ்ட்டு போட்டு அதில் எத்தனை பேர் வேணுமோ அவங்கள கூப்பிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் எழுத போகிற எக்ஸாம், இப்போ நீங்கள் நீங்கள் எழுத போகிறீங்களா நியமன தேர்வு, அந்த நியமன தேர்வை நீ எடுக்கிற மார்க்கை வச்சு திரும்ப எத்தனை, ஏன் ரெண்டு வருஷத்துக்கு எக்ஸாமே நடத்த முடியலன்னு கூட வச்சுக்கோங்களேன், திரும்ப திரும்ப உங்களவே கூப்பிட்றது கூட பாசிபிலிட்டி அதிகம். இதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நான் சும்மா படிக்கக்கூடாது, புரியுதுங்களா? ஸோ அந்தளவுக்கு டெப்த்தாக படித்து உங்களால் முடிஞ்ச திறமையை காமிச்சு எவ்வளோ மார்க் எடுக்கணுமோ அவ்வளோ கட் ஆஃப் எடுத்து வச்சுக்கிறணும். ஓகே, ஸோ அதில் வந்து என்ன வேணால் நடக்கலாம் லைஃப்பில். ஓகே, ஸோ எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு போஸ்டிங் இருக்குது. ப்ளஸ் அதோட இன்னும் என்ன இருக்குது அப்படின்னா அடுத்து ரிட்டையர்ட் ஆக போகிறவங்க டீட்டெயிலுமே இருக்குது. ஸோ இந்த போஸ்டிங்லாம் கண்டிப்பாக இந்த ஆயிரத்தி ஐநூறுன்றது மொதல் பேசிக்காக இப்போ போடுறது தான். அதுக்கப்புறம் திரும்ப கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்கங்க. ஸோ அதுக்காக தான் அவ்வளோ சொல்கிறேன். ரைட், ஸோ அந்த ஓய்வு, அதாவது ரிட்டையர்மெண்ட்டை பற்றி சொன்னேன்ல, அதை பற்றி இதில் இதே இதில் நியூஸ் கூட இருக்கும் பாருங்களேன், காமிக்கிறேன். மேலும் வரும் ஆண்டுகளில் இங்கே இருக்கு இல்லையா, ஜூம் பண்ணவா? இப்போதைக்கு கற்பித்தல்ல எந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு தான் ஆயிரத்தி ஐநூறு போடுறாங்க. அது குற்றச்சாட்டு எழுந்திருக்கு, என்ன இவ்வளோதான் கம்மியாக போட்டிருக்கீங்கன்னு நம்ம எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதையும் சொல்கிறாங்க. மேலும் வரும் ஆண்டுகளில் ஓய்வு பெறும், இந்த பார்த்தீங்களா, ஓய்வு பெறும் இடைநிலை ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் காலி பணியிடங்களை வேகமாக நிரப்பணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஏற்கனவே கொடுத்த லிஸ்ட்டு படி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு போஸ்டிங் கூட சேர்த்து அடுத்து ரிட்டையர்மெண்ட் போஸ்டிங்கும் இருக்குது. ஸோ அப்போ இதெல்லாம் எப்போ ஆட் ஆகும்னு தெரியாது. எந்த எக்ஸாம் அடுத்த டெட் எக்ஸாம் பழையபடி இப்போ டெட்டு வைப்பாங்க, படிச்சுட்டு அவங்களாம் வருவாங்க. அடுத்து அடுத்த வருஷம் எக்ஸாம் வைக்கிற வரைக்கும் இருக்குமான்னு கேட்டால் அது தெரியல. பட் இருந்தாலும் இந்த ஆயிரத்தி ஐநூறுன்றது கண்டிப்பாக பத்தாது, இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகே ரைட், இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நாற்பத்தெட்டாயிரம் பேர் வெயிட் பண்ணுறதா போட்டிருக்காங்க. ஆனால் உண்மை இது எந்த கால்குலேஷனில் போட்டிருக்காங்கன்றது தெரியல. பட் இருந்தாலும் அந்த நாற்பத்தெட்டாயிரத்துக்கு கொண்டு வருவோம். எப்படி கொண்டு வருவோம் பாருங்கள். அதாவது ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்க லிஸ்ட் எண்பத்தி ஓராயிரத்தி பதினஞ்சு. ரைட், இப்போ போஸ்டிங் போனவங்க பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ரைட், அறுபத்தி ரெண்டு பேர் போஸ்டிங் போயிட்டாங்க. ரைட், அப்போ ரிமைனிங் எவ்வளோ இருக்கணும் கழிச்சு பாருங்க. ஸோ இவ்வளோ பாஸ் பண்ணவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இவ்வளோ போஸ்டிங் போயிட்டாங்க அப்படின்னா மிச்சம் அறுபத்தி ஒம்போதாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர். ரைட், ஸோ இவ்வளோ பேர் உண்மையிலே டெட் பேப்பர் ஒன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. அதில் இப்போ பிஎட் படித்தவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ரைட் தானே? பிஎட் படித்தவங்க எழுத முடியாது, டிடிஎட் படித்தவங்க மட்டும்தான் அப்படின்னு பார்க்கும்போது அதில் கிட்டத்தட்ட ஒரு அந்த நைன்டீன் தௌசண்டை கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நைன்டீன் தௌசண்ட் இருக்கோ இல்லையோ, அது போக ஒரு எக்ஸாம் உண்மையிலே படிச்சு எழுதுறவங்க மொத்தமாக காம்படிஷன் ஒரு ஐம்பதாயிரம் பேர், அவ்வளோதான். ஸோ அதைத்தான் நாற்பத்தெட்டாயிரம் பேர் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரைட், ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஐம்பதாயிரம் பேரில் ஆயிரத்தி ஐநூறு போஸ்டின்றதே பெரிய விஷயம். இது யாருக்கு தெரியும் அப்படின்னா வருஷக்கணக்காக குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக ஒரு ரெண்டு வருஷமாக உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ரைட்லா? கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் உண்மையிலே படிச்சுட்டு போய் எழுதுவாங்க. அந்த ரெண்டு லட்சம் பேரில் ஆறாயிரம் போஸ்டிங் இருக்கும். ஸோ ஏழாயிரம் போஸ்டிங் இருக்கும். அதுக்கு சண்டை நடக்கும், அந்தளவுக்கு போகும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது வெறும் ஐம்பதாயிரம் போஸ்டிங்கில் அதுவுமே அதில் எத்தனை பேர் உண்மையிலே படிச்சிருக்காங்க, இனிமேல் தான் படிக்க போகிறாங்க தெரியல, ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருந்தவங்களாம் இருக்காங்க ஒரு லிஸ்ட்டு. ஸோ அப்படி பார்த்தா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இருபதாயிரம் கூட வராது, அதான் உண்மை. டுவெண்ட்டி தௌசண்ட் தான் படிக்கிறவங்க இப்போ வர ஓரளவுக்கு படிச்சுட்டு இருக்கோங்க அப்படின்றோம். ஸோ அப்படியே பத்து பர்சன்டேஜ் போஸ்டிங் வரப்போகுது, சரிங்களா? பத்தில் ஒரு ஆளுக்கு போஸ்டிங்கிற கணக்கில் அப்படியே பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு போஸ்டிங் வரப்போகுது. உண்மையான காம்படி காம்படிஷன் அதுதான். உங்கள் நீங்கள் ஒரு ப்ரைவேட் சென்டரில் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் உங்களுக்கு டஃப் கொடுக்குறாங்கன்னா அந்த பத்தில் நீங்கள் முதல் ஆளாக இருந்தால் போஸ்டிங் போகலாம், அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? நூற்றில் நீங்கள் வந்து ப சாரி பத்துக்கு ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா போஸ்டிங் போகலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது, ஓகேவா? ரைட். ஸோ இதுவுமே இந்த போஸ்டிங்குமே என்ன சொல்கிறோம், இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, தைரியமாக படிங்க. எப்போ எக்ஸாம் வரும்? ஏப்ரல் மந்தில் எக்ஸாம் வரும். ஜூனில் போஸ்டிங் போகணும் போக போகிறீங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப நான் ப்ரீவியஸ்லேயும் சொல்கிறேன், நம்ப மாட்டேறீங்க. நல்லபடியாக படிங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஏற்கனவே ஜனவரி ஒன்றில் இந்த எஸ்ஜிடிக்காக ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த டெட் எக்ஸாம் தான் பாஸ் பண்ணாதவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், படிங்க. ஏன்னா அடுத்தடுத்து போஸ்டிங் இப்போ வந்து ஒன் தேர்டு கூட இல்லை, ரொம்ப கம்மியாக தான் போஸ்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த அகாடமிக்கில் வரும்போது பழையபடி இதே போஸ்டிங்ஸ்லாம் வரும். அதனால் பாஸ் பண்ணாதவங்க டெட் எழுதி பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? டெட் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நீங்களும் படிங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே டெட்டாக இருக்கட்டும், இந்த பேப்பர் ஒன் நியமன தேர்வாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜனவரி ஒன்றுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடியே வரப்போகுதுன்னு சொல்லி. ஸோ இப்போ ஃபிஃப்த் டே இன்னைக்கு அஞ்சாவது நாள். ஸோ அப்படி போயிட்டுருக்கு. அடுத்து நியூவாக ஸ்டார்ட் பண்ணுவோமானா நோட்டிஃபிகேஷன் ரொம்ப தள்ளி வந்துச்சுன்னா ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லை ஜ இப்போயே வந்துருச்சு அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சோடய தான் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா டெஸ்ட்டுமே ஆல்ரெடி இருக்க டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ கிளாஸஸ் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே கண்டிப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆன்லைன் கிளாஸஸும் சரி, ஆஃப்லைன் கிளாஸஸும் சரி. ஸோ நல்லபடியாக படிங்க. தேவைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுனாலும், சரிங்களா? ஓகே, ரைட், பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோ. Thank you.